So Seth Rollins injury கூட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் சேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ டபிள்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது புதுசாக Seth Rollins injury ஆனதுனால. ஸோ இதிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இவங்க மூணு பேருக்கும் ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. Roman Reigns, Cody Rhodes, C M Punk இவங்க மூணு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா நைட் டூவில் வந்து அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்க்கு வந்து மேட்ச் நடக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ பார்ப்போம் டபிள்யூ வந்து எந்த மாதிரி இதை கொண்டு போறாங்க, எப்படிலாம் மேட்ச் வந்து ஃபிக்ஸ் பண்ண போறாங்க இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இன்னொரு விஷயமும் இருக்கு. Seth Rollins வந்து ரீசெண்டாக வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்காரு, நான் பிப்ரவரி மந்த்ல வந்து ரிட்டர்ன் ஆக போறேன். ஸோ இதுவுமே கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. Seth Rollins வந்து ஆல்ரெடி எலிமினேஷன் சேம்பர்ல வந்து ரிட்டர்ன் ஆகிற சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏன்டா எலிமினேஷன் சேம்பர்ல வந்து ரிட்டர்ன் ஆகிறன்னு கேட்டிங்கன்னா, elimination chamber வந்து சிக்காகோவில் நடக்குது, சிஎம் பங்கோட ஹோம் டவுனு. ஸோ அங்கே கூட Seth Rollins வந்து ரிட்டர்ன் ஆகலாம், இல்லை சர்ப்ரைஸாக ராயல் ரம்பிளில் கூட ரிட்டர்ன் ஆகலாம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா எலிமினேஷன் சேம்பரில் தான் ரிட்டர்ன் ஆக அதிகமாக வாய்ப்பு இருக்குது. C M Punk versus Bron பிரேக்கருக்கான match அங்கே நடக்கும்போது Seth Rollins வந்து அதில் பயங்கரமாக ரிட்டர்ன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்ப்போங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி. இந்த செக்மெண்ட்டோட ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா இந்த ஆரோவை கிளிக் பண்ணி பாருங்கள்.